அரசியலில் ஈடுபட நினைக்கும் பெண்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய பதிவு தான் நாங்க இப்ப பார்க்க போறது. பெண் தலைமைத்துவமும் அரசியல் பங்கேற்பும். பெண்களின் தலைமைத்துவம் மற்றும் பெண்கள் அரசியல் பங்கேற்பு என்பது இன்றைய சூழலில் பெண் சமுதாய முன்னேற்றத்திற்கும் பலதரப்பட்ட குடும்ப நெருக்கடி, பொருளாதார சுமை, பாலியல் வன்கொடுமை தொடர்பான அடக்குமுறைகளை ஒழிப்பதற்கும் மிகவும் அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. பாதிக்கப்படும் பெண்கள் அச்சமின்றி பகிர்ந்து கொள்ளவும், பாதிக்கப்படும் பெண்களுக்காக குரல் கொடுத்து நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கும் அரசியலில் பெண்களின் தலைமைத்துவம் நிச்சயம் தேவை. ஒரு பெண்ணே இன்னும் ஒரு பெண்ணுக்கான முதல் பாதுகாப்பாக இருக்க முடியும். இது யதார்த்த உண்மை. ஆகவேதான் பெண்களை கொண்ட தலைமைத்துவம் அரசியல் ரீதியாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது பெண்களின் கல்வி, தொழில், சமூக அங்கீகாரம், குடும்ப நிலைமை மேம்படுத்தவும், பால்நிலை சமத்துவத்தை உறுதிப்படுத்தவும், பெண்களாலும் ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வரவும் உள்ளூர் அரசியல் முதல் தேசிய பாராளுமன்றம் வரை பெண்களின் தலைமைத்துவமும் அரசியல் பங்கேற்பும் தேவையாக உள்ளது. பெண்கள் பங்கேற்பதற்கான தடைகள் என்னென்ன பார்க்கலாம். பெண்கள் அனைவருக்குமே ஆண்களுக்கு சரிநிகரான சமூக கண்ணோட்டம் இருக்கிறது. தொழில், கலை, கலாச்சாரம், அரசியல் உட்பட பன்முக தலைமைத்துவம் போன்றவற்றை செய்வதற்கு பெரும் விருப்பமும் திறமையும் இருக்கிறது. ஆனால் அவற்றை அணுகுவதற்கும் செயற்படுத்துவதற்கும் கலாசார நெறிமுறைகள், பொருளாதார வள பற்றாக்குறை, பாலின அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு, வன்முறை மற்றும் பாகுபாடு உள்ளிட்ட பல்வேறு சவால்களின் காரணமாகவே இவற்றையெல்லாம் பெண்கள் செயற்படுத்தவோ அனுபவிக்கவோ இயலாமல் போகிறது. ஒரு பெண் அரசியல் ரீதியாக செயற்பட வேண்டும் என்றால் முதலில் அதை அடைவதற்கு ஆசைப்படுங்கள். நீங்கள் செயல்படுத்தவிருக்கும் செயற்பாடுகள் பற்றி அனுதினமும் சிந்தியுங்கள். உங்கள் திட்டங்களை பற்றி கற்றுக்கொள்ளுங்கள். உள்ளூர் கிராம அரசியலில் உள்ள தந்திரோபாய திட்டங்களை உங்கள் அன்றாட வேலைகளோடு அரசியல் பற்றிய புரிதல்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். அரசியல் தொடர்பான அறிவையும் பெற்றுக் கொள்ளுங்கள். உங்களது ஊருக்கு அல்லது மாவட்டங்களுக்கு வருகை தரும் பிரதேச சபை உறுப்பினர்கள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நட்பு ரீதியான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலம் உங்களுடைய சிந்தனை, ஆற்றல், எதிர்பார்ப்பு, அரசியலில் உங்களுக்கு எவ்வளவு அறிவுத்தன்மை உள்ளது என்பதை சிறுக சிறுக வெளிப்படுத்தும் போது எங்கோ கிடைக்கும் வெற்றிடத்திற்கு ஏதோ ஒரு இடத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பம் உங்களை அரசியலிலோ அல்லது பெண் தலைமைத்துவம் சார்ந்த விடயங்களிலோ உங்களை ஈர்த்து கொள்ளும். உலக அரங்கில் வெற்றி கண்ட அல்லது வெற்றிக்காக போராடிய பெண்களின் வாழ்வியலை படியுங்கள். பெண்கள் அரசியல் தொடர்பாக அடிக்கடி பேசுங்கள். இணையதளங்கள், குழு விவாதங்களில் கலந்து கொள்ளுங்கள். அரசியல் தொடர்பாக சிந்தியுங்கள். அதில் பெண்களின் பங்கு என்ன என்பதை தேடுங்கள். அரசியல் மற்றும் பெண் தலைமைத்துவம் தொடர்பான அறிவை பெற்றுக் கொள்ளுங்கள். இவை எதிர்கால பெண்களின் அரசியல் வகிப்பாகத்திற்கு துணையாக நிற்கும். தலைமைத்துவத்தின் தாக்கம் தான் என்ன? தலைமைத்துவம் என்று வந்துவிட்டால் இங்கு ஆண் பெண் என்ற பேதங்கள் எடுபடுவதில்லை.
அதை உடைக்க நினைத்த பெண்கள் நுணுக்கமான சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டு அரசியல் மற்றும் தலைமைத்துவத்தில் இருந்து ஆரம்பத்திலிருந்தே வெளியேற்றப்பட்டு விடுகிறார்கள். இந்த ஆபத்து உள்ளூர் கிராம அமைப்புகளில் இருந்து பிரதேச சபை, மாகாண சபை, பாராளுமன்றங்கள் வரை உள்ளது. பெண் தலைவர்கள் எப்போதும் கூட்டு முயற்சியை உருவாக்க வேண்டும். உங்களுக்கு பின்னால் வலுவான பெண் அணியினை வைத்திருப்பது அவசியம். மிகவும் முக்கியமாக அரசியல் தலைமைத்துவம் என்று வந்துவிட்டால் தவறுகளை தட்டி கேட்கவும் அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பவும் தயங்கக்கூடாது. இந்த செயற்பாடுகள் சமூகம் உங்களை நம்புவதற்கு ஏதுவான காரணியாக அமையும். மொழி புலமை, சமூக ஊடகங்களை செயற்படுத்தும் அறிவு, பிரதான ஊடகங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுடனான சுமூகமான நட்புறவு போன்றவை அரசியலில் நிலைத்து நிற்கவும் வெற்றி காண்பதற்கும் துணை புரிகிறது. பெண்கள் இயற்கையாகவே பன்முக ஆளுமை திறமைகள் கொண்டவர்கள். அவர்களை குழந்தை பெற்றுக் கொள்ளவும் குடும்பத்தை மட்டுமே வழிநடத்த தகுதியானவர்கள் என்று தவறான கண்ணோட்டத்தில் குறுகிய வட்டத்திற்கு அடைக்கப்பட்டுள்ளார்கள். திருமணம், குழந்தை பெறுவது என்பது இயற்கை, அது சாதாரண நிகழ்வு. அதையும் மீறி அவர்களிடம் பரந்து விரிந்த சிந்தனைகளும் திறமைகளும் நிறையவே இருக்கிறது. யாரோ ஒருவர் உங்களை தட்டி கொடுப்பார், அடையாளப்படுத்துவார் என்று நினைத்து எங்கோர் மூலையில் முடங்கி இருப்பது பெண்ணின் பெருந்தோல்வியாகும். ஒரு கூட்டத்தில் உங்கள் கைகளை உயர்த்தினால்தான் நீங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்த முடியும். பெண்களின் தலைமைத்துவத்தையும் ஏற்கவும் அரசியலில் பங்கேற்பாளராக மாற்றவும் உங்கள் கைகளை உயர்த்தி முன்னே வாருங்கள். பெண்களின் பரந்து விரிந்த திறமைகளுக்கும் ஆளுமைகளுக்கும் எங்கோர் இடம் காத்து கிடக்கிறது. பெண்களாகிய நாம் எமக்கான அடையாளத்தை உருவாக்க வேண்டும் என்றால் முதலில் முன்வர வேண்டும். இது போன்ற தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜே லிஷா.